தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி பேச்சா? இல்லவே இல்லை என்கிறார் செல்வ பெருந்தகை. தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியான நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். பீகார் தேர்தல் வெற்றியால் பாஜக மிகுந்த உற்சாகத்தில் இருக்கிறது. தமிழகம், புதுச்சேரி, கேரளா மாநில தொண்டர்களுக்கு இந்த வெற்றியால் புதுசக்தி கிடைத்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பார்வை அடுத்ததாக தமிழகம் நோக்கி திரும்பியுள்ளது. இதற்கிடையே 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் கூடுதல் இடங்கள் வெற்றி பெற்றால் ஆட்சியில் பங்கு, இந்த இரண்டும் காங்கிரஸ் கட்சியினரின் பிரதான வலியுறுத்தலாக இருந்தது. ஆனால் பீகார் தேர்தலுக்கு முடிவுக்கு முன்பு வரை தான் இந்த பேச்செல்லாம். இப்போது கேட்கும் நிலையிலும் இல்லை, அது கிடைக்கும் நிலையிலும் இல்லை என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதற்கிடையே மேற்கண்ட இரண்டையும் தருவதற்கு தயாராக உள்ள தவெகவுடன் கூட்டணி வைக்கலாம் என காங்கிரஸ் தலைமை ஆலோசித்து வருவதாகவும், இதுகுறித்து தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் மற்றும் ராகுல் காந்திக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோருடன் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் காங்கிரஸ் 70 இடங்களும் விஜய்க்கு ஆட்சி பொறுப்பு, புதுச்சேரி, கேரளாவில் காங்கிரஸ் ஆட்சி பேசி முடிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவல்களை திட்டவட்டமாக மறுத்துள்ளார் மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. தவெக தலைவர்களுடன் காங்கிரஸ் கட்சியில் இருந்து யாரும் பேசவில்லை. அப்படி பேச வேண்டும் என்றால் கிரீஷ் சோடங்கர் தான் பேச வேண்டும். அதுபோல தவெகவுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்று அவரும் உறுதிபட தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட்.